மழக்குகள் எங்களுக்கு துவா செய்யற பத்து இடம் இருக்கு இந்த பத்து இடத்துக்கு போனமென்றா மழைக்கு எங்களுக்கு துவா செய்வாங்க அதை நாங்கள் பின்பற்றணும் முதலாவது இடம் என்ன தெரியுமா தொழுதுட்டு நாங்கள் அதே இடத்துல உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தொழுதுட்டு ஓடப்படாது தொழுதுட்டு என்ன செய்யக்கூடாது ஓடக்கூடாது

பாவத்தை மன்னி, பாக்கியம் இது முதலாவது இடம் அப்போ எங்களுக்கு தொழுது போட்டு உட்கார்ந்து இருக்கேன் தான் அல்லாஹ் தொழுதுட்டு ஓடக்கூடாது தொழுதுட்டு ஓட பரவான தொழுகையை முடிச்சிட்டு மழக்குகளுடைய துவாவை எதிர்பார்த்து உட்கார்ந்து ஆண்கள் பள்ளியில் பெண்கள் வீட்டில் முசல்லாவில் அதாவது சமையலை கேஸை ஆன் பண்ணிட்டு தக்பீர் கட்ட வரக்கூடாது ஏதாவது ஒரு அவசரத்தில் தக்பீர் கட்ட வரக்கூடாது தான் வந்துருக்குது ஹதீஸில் பசியுடைய நேரம் சாப்பிட்டு போய் தொழுங்க டாய்லெட் அவள் அவசரம் தக்பீரை கட்டாதீங்க டாய்லெட் எல்லாம் போயிட்டு அமைதியாக வந்து தக்பீரை கட்டு அதுதான் ஹதீஸில் வந்துருக்குது ஓடிக்கொண்டு கூட வராதிங்க அமைதியாக வாங்க தொழுகிறதுக்கு முதலாவது மலக்குடைய துவா கிடைக்கும் இடம் எது அந்த முஸ்ல்லாவிலே அப்படி என்ன செய்யும் உக்காந்திருந்த மலக்குடைய துவா கிடைக்கும் முதலாவது இரண்டாவது واذا قال الامام سمع വളെ അല്ലാ കേട്ട

وروح صلى الله عليه وسلم تولي وكيران بي بنا نروح صحابي يعتدال لنا دعوة ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه ربنا ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه

எவ்வளவு பெரிய துவா அப்பீபன் இது மழக்குகள் துவா செய்யக்கூடிய எத்தனாவது இடம் இது இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் எப்பொழுதும் தொழுகைக்கு சென்ற முன்சுல் நிற்கும் சஃபில் இருந்தவங்க வாழ்க்கையில பின்னுக்கு வர மாட்டாங்க முன்சஃபுக்கு போனவங்க வாழ்க்கையில் எதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க பின்னுக்கு வர மாட்டாங்க எப்போ போனாலும் அதான் நேரத்தோட போகணும் முன்சாஃபுக்கு போகிறேன்டா மக்களுடைய தோள்களை தாண்டி போகாம நேர காலத்தோட பள்ளிவாசலுக்கு போகும் ஹதீஸ்ல வந்திருக்குது இன்னம்மா ஹவமல கே த ஹூ யூ சல்லூனா அவ்வல் மூன்றாவது மலக்குகள் துவா செய்யும் நேரம் இடம் முதல் சஃல தொழுறாங்களே இவங்களுக்கு மழக்கு அதனாலதான் வாழ்க்கையில முன்னுக்கு போகணும் பிள்ளைய வாழ்க்கையில முன்னேற்றணும் முதல் சஃல தொலை வைங்க எல்லாத்தையும் முன்னுக்கு இருப்பான் தொழில முன்னுக்கு இருப்பான் வாழ்க்கையில முன்னுக்கு இருப்பான் சொருக்கத்துல முன்னுக்கு இருப்பான் அப்ப முதல் சஃல தொழுறதால என்ன செய்யறாங்க செய்கிறார்கள் மூன்றாவது மூன்றாவது இடம் நான்காவது அதிகமாக அலைவ செல்லம் மீது சலவா தோதோ அல்லாஹு வெள்ளிக்கிழமை விசேடமா செலவா தோதோம் ஹதீத்ல வந்திருக்குது மா சல்லா அலைய அஹஹ அதுன் இல்லா சல்ல தலையில் மல இக்கா மாதாமையு சல்லி அலைய என் மீது நீங்கள் சலவா தோதி கொண்டிருக்கும் காலமெல்லாம் மலக்குகள் உங்கள் மீது செலவா சொல்லி கொண்டு துவா செய்து கொண்டே இருப்பான் வெத்தினாவது அமல் இது நாலாவது அமல் மலக்குகளுடைய துவா கிடைக்கக்கூடிய அமல் ஐந்தாவது அமல் என்ன தெரியுமா சஹர் நோம்பு பிடிப்பதற்காக சஹர் நேரம் எழும்பி சாப்பிடும் கொஞ்சமாவது சாப்பிடும் ஈச்சம்பழம் சரி ஒரு மூணு ஈத்தம்பழம் அல்லது பால் ஏதாவது குடிக்கணும் ஏன் ஹதீஸில் வந்திருக்குது சஹர் செய்கிறவங்க மீது அல்லாவும் மழக்குகளும் துவா செய்கிறாங்க எவ்வளவு பெரிய அமல் இப்போ நோன்பு பிடிக்கிறோம் திங்கள் வியாழ நோன்பு பிடிப்போம் அல்லது வேற ஃபர்லான நோன்புகள் சகர் செய்வோம் சஹர் சாப்பிட்டா எல்லாவும் மழக்குகளும் எங்களுக்கு துவா செய்கிறாங்க எத்தனாவது அமல் இது ஐந்தாவது அமல் ஆறாவது அமல் தப்சீரை படிக்கிறீங்க மார்க்கத்தை படிக்கிறீங்க அதை படிச்சத்தை மக்களுக்கு படித்து கொடுக்கணும் மக்களுக்கு என்ன செய்யணும் மக்களுக்கு படித்து கொடுக்குற அமல் இருக்குது அது லேசான அமல் அல்ல அதுக்கும் மழக்குகள் துவா செய்கிறாங்க ஆறாவது அமல் இந்நல்லாக அல்லாவும் மழக்குகளும் பறவைகள் மீன்கள் ஊர்வனங்கள் பூச்சி புழுக்கள் எல்லாம் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கறாங்களே இவங்களுக்காக மழக்கு அப்ப மக்களுக்கு என்ன செய்யணும் இப்போ தப்சீரை படிக்கீங்க இப்போ மழக்களுடைய துவா அஞ்சு துவா படிச்சு கொடுங்க மக்களுக்கு சொல்லி கொடுங்க இப்போ பத்து இடம் வரைக்கும் மழக்குகள் துவா செய்கிற இடம் இதை சொல்லி கொடுங்க இதுதான் மக்களுக்கு நலவை சொல்லி கொடுக்குறது இது எத்தனாவது இடம் ஆறாவது இடம் மழக்கினுடைய துவா கிடைக்கக்கூடிய ஏழாவது இடம் மத்த முஸ்லிமுக்கு தெரியாம அவருக்கு துவா கேட்கும் மத்த முஸ்லிமுக்கு தெரியாமனு செய்யணும் இவருடைய பாவத்தை அவருக்கு தெரியப்படாது அவருக்கு தெரியாம அவருக்கு துவா கேட்கும் அந்த நல்ல பழக்கம் வரணும் ஹதீஸ்ல வந்திருக்குது மாமின் முஸ்லிமின் யதுஉ லி அகீஹி பி ظஹரில் غைப் இல்ல قال المؤக்கல் ஆமீன் வலக்க பி மிஸ்ல் நீங்க ஒரு மறைவாக ஒரு சகோதரருக்கு துவா கேட்குறீங்க யா அல்லா வேற பாவத்தை மன்னி யா அவர கவலையை போக்கி வை யா அல்லா எவ்வளவு இஸ்லாம் விசாலமானது அப்போ மற்றவனோட பொறாம படையலுமா மற்றவனுக்குடைய குறை பேசலுமா மற்றவன் இல்லாத அவருடைய பலாய்களை கதைக்கலுமா நீங்க தொழுதுட்டு துவா கேட்கணும் மற்றவனுக்காக துவா கேட்ட அவர் மழக்கு சொல்றாராம் பொறுப்பு சாட்டப்பட்ட மழக்கு உண்ட மழக்கு துவா ஆமீன் உனக்கும் அது போல கிடைக்கட்டும் அப்போ உங்களோட துவா கபூல் செய்ய படணும்டா நீங்க மற்றவங்களும் துவா கேட்கணும் மற்றவங்களுக்கு என்ன செய்யணும் துவா கேட்டு அவங்களோட துவா என்ன செய்யும் ஒட்டோமேட்டிக்கா எத்தனாவது இடம் இடம் எட்டாவது மக்களுக்கு மக்களுக்கு அது கொடுக்குற பழக்கம் சாப்பாடு ஆக்கி கொடுக்கிற பழக்கம் அவங்கள்ட்ட மேல்மிச்சமா இருக்குது பறக்க கொடுக்கும் மக்களுக்கு ஏ ஹதீஸ்ல வந்து இருக்குது மாமின் ஒவ்வொரு நாள் காலையிலையும் ரெண்டு மழக்கு பூமிக்கு இறங்கிறாரா ஒரு மழக்கு துவா கேட்கிறார் அல்லாஹு யல்லா செலவழித்தவனுக்கு இன்னும் அதிகமாக குடு அடுத்த மழக்கு துவா கேட்கிறார் அல்லாஹு யல்லா செலவழிக்காமல் தடுத்து வைத்திருக்கிறவன்ட சொத்த நாசமாக்கு எப்படி அவ மழக்குடைய துவா எப்போ கிடைக்கும் நாங்கள் கொடுத்தா எங்கள்கிட்ட எரிக்கிறத கொடுக்கணும் மக்களுக்கு ஸ்டோக் பண்ணப்படாது மக்களுக்கு வாரி வாரி வழங்க எட்டாவது மழக்குகளுடைய துவா கிடைக்கிற இடம் ஒன்பதாவது மழக்குடைய துவா கிடைக்கிற இடம் தெரியுமா நோயாளிகளை சந்திக்க போகிறது அல்லது ஒரு சகோதரன் அல்லாவுக்காக சந்திக்க போறீ சந்திச்சுட்டு வருவோம் ஸோ வேறொண்டுக்கும் இல்லை ஹதீஸ்ல வந்திருக்குது மன் ஜா மன் ஆதமரிவன் ஒரு நோயாளிய நோய் விசாரிக்க போறீங்க எவ்வளோ பாக்கியம்

அப்ப நோயாளியில் உற்றக்கூடாது சந்திக்க போகணும் அல்லாவுக்காக சகோதரர்களை சந்திக்க போகணும் மூணு துவா கிடைக்கும் நீங்க மனமானவர்கள் உங்களோட நடை மனமானது மூன்றாவது ஜன்னதி மன்சிலா சுவர்க்கத்தில் ஒரு இடத்தை நீங்க ஒதுக்கி கொண்டீங்க இது மழைக்குடைய துவா கிடைக்கிற எத்தனாவது இடம் இது ஒன்பதாவது இடம் பத்து பத்தாவது இடம் என்ன தெரியுமா சேவல் கூவும் பொழுது துவா கேட்கும் நபி சல்லாஹோ அலையுவ செல்லம் ஒரு வெள்ள சேவல் வளர்த்தாங்க ஏன்னா சேவல் கூவுற நேரம் துவா கேட்கும் பூனை வளர்க்குறத விட்டுட்டு நாய் வளர்க்குறத விட்டுட்டு கிளி வளர்க்குறத விட்டு சேவலை வளங்க சேவல் மலக்குகளை பார்க்குது சொன்னாங்க செல்லல்லாஹோ அலையுவ செல்லம் இதா சியா சியாஹத்தியக்கா சேவல் கூம் சத்தத்தை கேட்டால் ஃபஸ் அலுல்லாஹவின் ஃபவுலி அல்லா இடத்துல ஃபதுல கேடுங்க ஏன் மலக்கா சேவல் எதை பார்க்குது மலக்குகளை பார்க்குது அப்போ இப்போ நாங்கள் து மலக்குடைய துவா கிடைக்கக்கூடிய பத்து இடத்தை பார்த்தோம் முதலாவது என்ன இடம் தொழுதுட்டுன்னு செய்யணும் அப்படியே உட்கார்ந்திருக்கும்

ஏழாவது என்ன செய்யணும் மற்ற சகோதரர்களுக்கு துவா செய்யணும் மறைவில் எட்டாவது என்ன செய்யணும் மக்களுக்கு செலவழிக்கணும் ஒன்பதாவது என்ன செய்யணும் நோயாளிகளை சகோதரர்களை அல்லாவுக்கா சந்திக்க போகணும் பத்தாவது என்ன செய்யணும் சேவல் கூவும் பொழுது எல்லா இடத்துல பதிலை கேட்கணும்